Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். EVR Periyar பற்றி பல கதைகள் பரவலாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றன. விறுவிறுப்பான அந்த கதைகளில் பல உண்மையான வரலாற்று சம்பவங்கள் அழகாக மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. வரலாற்று திரிபுகள் ஏராளம் கொண்டு அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பாதி மனிதன் பாதி மிருகம் என்று சொல்வதைப் போல கொஞ்சம் உண்மை, மற்றவைகள் கற்பனை என்ற அளவிலேயே இருக்கின்றது. நடைபெற்ற உண்மை நிகழ்வுகளை கூட்டியோ குறைத்தோ அல்லாமல் நடந்தவை நடந்தவையாக வெளிப்படுத்தவே இந்த பதிவு. பெரியார் வாழ்ந்த காலத்தில் அவரை முன்னிலைப்படுத்தி வரலாற்று நிகழ்வுகளுக்கு சம்பந்தம் இல்லாத மிகையாக இட்டுக்கட்டிய செய்திகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இச்செய்திகளால் உண்மையில் உழைத்த வரலாற்று நாயகர்களின் சாதனைகள் முற்றிலும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக வைக்கம் வீரர் என்ற பட்டம். வைக்கம் சத்தியாகிரகத்தை EVR Periyar தனியொரு மனிதனாக களத்தில் நின்று வென்றெடுத்ததை போன்று சித்தரிக்கப்பட்டுள்ளது. இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. SNDP அமைப்பை தோற்றுவித்த மகான் ஸ்ரீ நாராயணகுரு, அகில இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மகாத்மா காந்திஜி, வினோபாபாவே, கர்ம வீரர் Kamarajar, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் இவர்களின் பரிபூரண ஆசியுடன் போராட்டம் நடைபெற்றது. மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் சீடரும் கேரள மாநில காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவருமான திரு டி.கே. மாதவன் போராட்டத்திற்கு தலைமை வகித்தார். இனி வைக்கம் போராட்டம் பற்றிய உண்மையான வரலாற்று செய்திகளை பார்ப்போம். பிரிட்டிஷ் இந்தியாவில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வைக்கம் என்ற ஊரில் தீண்டாமை மிகவும் தலைவிரித்தாடியது. வைக்கத்தில் புகழ்பெற்ற வைக்கத்தப்பன் மகாதேவர் கோவில் ஒன்று உள்ளது. மேல் சாதியினரின் ஆதிக்க வரியின் காரணமாக கீழ் ஜாதியினர் என்றழைக்கப்பட்ட ஈழவர் மற்றும் புலையர்கள் இந்த ஆலயத்தை சுற்றியிருக்கும் சாலைகள் மற்றும் தெருக்களை முழுவதுமாக பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் ஈழவ சமுதாயத்தில் அவதரித்த மகா குருவான ஸ்ரீ நாராயணகுரு SNDP யோகம், அதாவது ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை தோற்றுவித்து தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை விழிப்படைய செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க பாடுபட்டார்.
பின்னாளில் அவர் அதில் வெற்றியும் கண்டார். மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் சீடர்களான டாக்டர் பல்ப் மற்றும் புகழ்பெற்ற மலையாள கவிஞர் Kumaran Asan ஆகியோர் ஸ்ரீ நாராயணகுருவின் கொள்கைகளை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் கொண்டு சென்று பரப்பினர். மகான் நாராயணகுருவும் பெரும் கவிஞராக விளங்கினார். பன்மொழி வித்தகராக விளங்கினார். அவரது கவிதைகளும் பாடல்களும் மக்களை எழுச்சியுறச் செய்தது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆலய நுழைவு மறுக்கப்பட்டது. இதனால் SNDP அமைப்பு அனைத்து சாதியினரும் வழிபடத்தக்க ஆலயங்களை உருவாக்க முற்பட்டது. மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் சீரிய முயற்சியினால் கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரத்திற்கு பக்கத்தில் உள்ள அருவிப்புரம் என்ற இடத்தில் சிவாலயம் ஒன்று எழுப்பப்பட்டது. மேலும் சிவகிரியில் சாரதாதேவிக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டு அனைத்து சாதியினரும் வழிபடத்தக்க முறையில் திறந்துவிடப்பட்டது. இப்படி அனைத்து சாதியினரும் வழிபடத்தக்க ஆலயங்களை மகான் ஸ்ரீ நாராயணகுரு எழுப்பி கேரளத்தில் ஒரு சமுதாய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இதன் காரணமாக மேல் ஜாதியினர் என்று அழைக்கப்பட்டவர்களின் ஆதிக்க வரி படிப்படியாக குறைந்து வரத் தொடங்கியது. மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் தாரக மந்திரம் ஒரு ஜாதி ஒரு மதம் ஒரு தெய்வம் மற்றும் மதம் எதுவானாலும் மனிதன் நன்றாக இருந்தால் போதும் என்பதாகும். குருவின் இந்த கோஷம் கேரளா முழுவதும் எதிரொலித்தது. மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் துணை கொண்டு அவரது சீடரும் கேரள மாநில காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவருமான திரு டி.கே. மாதவன் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார். அவருடன் திரு ஜார்ஜ் ஜோசப் போன்றோர் இணைந்து வைக்கம் சத்தியாகிரகத்தை வலுப்படுத்தினர். திரு டி.கே. மாதவன் அவர்கள் காந்திஜியை சந்தித்து கேரளாவில் நிலவும் உண்மை சம்பவங்களை விளக்கினார். மகாத்மா காந்தி கேரள நிலைமையை எண்ணி பெரிதும் மனம் வருந்தினார். போராட்டத்தின் அவசியம் அறிந்த மகாத்மா வைக்கம் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்து அறிக்கையும் வெளியிட்டார். இதன் காரணமாக இந்தியாவில் அனைத்து மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தினரும் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்தனர். அந்த சமயம் தமிழ்நாட்டின் காங்கிரஸ் தலைவராக EVR Periyar இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டத்திற்கு காங்கிரஸ் ஆதரவு என்பதால் தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த ஈவேரா போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கர்ம வீரர் Kamarajar போன்ற தமிழக தலைவர்கள் ஆதரவளித்தனர்.
முதற்கட்ட சத்தியாகிரகத்தில் திரு பாகுலையன் என்ற ஈழவரும், திரு குഞ്ഞப்பி என்ற புலையரும், திரு கோவிந்த பணிக்கர் என்ற நாயரும் அரசின் தடைகளை மீறி கைதாகி சிறை சென்றனர். இரண்டாம் கட்ட போராட்டத்தில் இந்த வைக்கம் சத்தியாகிரகத்தை முன்னெடுத்து தலைமையேற்று நடத்திய திரு டி.கே. மாதவன் மற்றும் திரு கேசவமேனன் போன்றோர் கைதாகி சிறை சென்றனர். திரு டி.கே. மாதவன் கைது செய்யப்பட்டவுடன் போராட்டம் வெடித்தது. போராட்டத்திற்கு மகான் ஸ்ரீ நாராயணகுரு முழு ஆதரவு தெரிவித்து தன் கைப்பட எழுதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இதனால் கேரள மக்கள் கிளர்ந்து எழுந்தனர். நாராயணகுருவின் ஆசியுடன் SNDP யோகம் முழுமையாக போராட்டத்தில் களமிறங்கியது. கேரள மாநிலத்தில் ஈழவ சமுதாயம் மிக பெரும்பான்மையாக விளங்கி வருவதால் ஈழவ மக்கள் கொதித்தெழுந்து போராட்ட களத்திற்கு வந்தனர். SNDP யோகம் போராட்டக்காரர்களுக்கு உணவு, உடை, பொருளுதவி அளித்தது. போராட்டக்காரர்கள் தங்குவதற்கு SNDP யோகத்திற்கு சொந்தமான மடாலயங்கள் திறந்துவிடப்பட்டு போராட்டத்தை வலுவாக முன்னெடுத்தது. இப்போராட்டத்திற்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டுமல்லாது மனிதனை மனிதனாக மதிக்கும் ஆர்வமுள்ள மேல் ஜாதியினர் என்று அழைக்கப்பட்ட மக்களும் ஆதரவு அளித்தனர். போராட்ட தலைவர்கள் தடைகளை மீறியதால் தொடர்ந்து கைதாக கைதாக மேலும் அடுத்தடுத்த தலைவர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். அந்த வகையில்தான் ஈவேராவும் பங்கெடுத்து கைதானார். இதுதான் நடைபெற்ற உண்மை. உண்மையில் இப்போராட்டத்தில் நாயகர்கள் என்று சொல்ல வேண்டுமெனில் மகான் ஸ்ரீ நாராயணகுருவும் SNDP யோகமும் ஆகும். அவரது ஆதரவு இல்லாமல் இருந்தால் போராட்டம் சிதறியிருக்கும். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை ஓரணியில் கொண்டு வந்த பெருமை மகான் ஸ்ரீ நாராயணகுருவை மட்டுமே சாரும். இன்றும் கேரளாவில் ஒவ்வொரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் இல்லங்களிலும் மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் படம் அல்லது சிலை வீட்டின் முன் வைக்கப்பட்டிருக்கும். ஸ்ரீ நாராயணகுருவை மக்கள் இன்று குருவாக, தெய்வமாக, சமுதாய சீர்திருத்த செம்மலாக போற்றி வருகின்றனர். பனை தென்னை மரங்களேறி கள் இறக்கும் தொழில் ஒன்றையே செய்து வந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்று படித்து பட்டம் பெற்று பெரும் பதவிகளில் அமரும் வாய்ப்பை ஸ்ரீ நாராயணகுருவின் SNDP அமைப்பே பெற்று தந்தது.
மகான் ஸ்ரீ நாராயணகுரு நடத்திய சமுதாய புரட்சி மகாத்மா காந்தியின் மனதை கவர்ந்தது. ஒரு பெரும் சமூக புரட்சியாளரை, சமுதாய மறுமலர்ச்சிக்கு காரணமாக இருந்தவரை நேரில் சந்தித்து ஆசி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் காந்திஜி மகான் ஸ்ரீ நாராயணகுருவை சிவகிரி மடத்தில் நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். உண்மை இவ்வாறு இருக்க, ஸ்ரீ நாராயணகுருவுக்கு கிடைக்காத பட்டம், திரு டி.கே. மாதவனுக்கு கிடைக்காத பட்டம், கர்ம வீரர் காமராசருக்கு கிடைக்காத பட்டம், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியருக்கு கிடைக்காத பட்டம், சிறை சென்ற மற்ற தியாகிகளுக்கு கிடைக்காத பட்டம் ஈவேராவிற்கு மட்டும் எப்படி கிடைத்தது? ஒரு பெரும் பட்டாளமே வைக்கம் சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு போராடியது. ஆனால் வைக்கம் வீரர் என்ற விருதினை ஈவேரா மட்டுமே பெற்றிருக்கிறார். இது எவ்வகையில் நியாயம்? இந்த பட்டம் அவருக்கு எவ்வகையில் பெருமை சேர்க்கும்? இந்த மாபெரும் போராட்டத்தை வென்றெடுத்தது ஈவேரா ஒருவர் மட்டுமே என்ற வரலாற்று திரிபை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமா? போராட்ட களத்தில் இருந்த அத்தனை பேரும் போராடினர். அதில் ஈவேராவும் ஒருவர், அவ்வளவுதான். சரி, அந்த வைக்கம் வீரர் பட்டத்தை ஈவேராவிற்கு கொடுத்தது யார்? போராட்ட குழுவோ போராட்டம் நடைபெற்ற கேரள மாநிலத்திலோ கொடுக்கப்பட்டது அல்ல. தமிழகத்தை சார்ந்த திரு வி கா என்று ஒரு சாரார் குறிப்பிடுகின்றனர். இன்னும் சிலர் நாகர்கோவிலை சார்ந்த வழக்கறிஞர் திரு பி சிதம்பரம் பிள்ளை என்றும் கூறுகின்றனர். ஆக மலையாளம் பேசும் கேரளாவில் வைக்கத்தில் நடைபெற்ற சத்தியாகிரகத்திற்கான பட்டம் தமிழ்நாட்டில் வைத்து தமிழர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைக்க நினைக்க வேதனையாக இருக்கிறது. இது அவருக்கு எவ்வகையில் பெருமை சேர்க்கும்? இந்த பிறழ் சரித்திரத்தை தான் நானும் பள்ளியில் படிக்கும் காலத்தில் பாட புத்தகத்தில் படித்தேன். இனியாவது சரித்திரத்தை நேர் செய்யலாமே. சரி நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.